நைன்டீன் எயிட்டி ஃபைவ்லேயே, அதாவது இவரோட இருபத்தி ரெண்டாவது வயசுலேயே வந்துட்டு செஸ் வேர்ல்டு சாம்பியன் ஆனவர். ஸோ பயங்கரமான செம பிளேயரு இவர். வந்து இந்த மேட்ச் ஆடுறாரு அப்படின்னு நியூஸ் வந்தாலே வந்துட்டு அந்த டீம்லாம் சில ஆள்கள் இருப்பாங்களே, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு லிஸ்ட் வெளியிடுவாங்கல்ல, ஸோ இவங்களுக்கு அவங்க, இவங்களுக்கு அவங்கன்னு. ஸோ அந்த லிஸ்ட்டில் இருக்க எல்லாருமே வந்து அப்படி நடுங்குமா, ஐயோ அவர் கூட எங்கேயோ போட்டுற போகிறாங்கன்னு சொல்லிட்டு. செம்ம பிளேயரு. அது மட்டும் இல்லாமல் இவர் இருபத்தி ரெண்டாவது வயசுலேயே சாம்பியன் ஆகிட்டாரு. அட் the same time இவரோட அந்த அந்த தோல்வி பர்சன்டேஜ் ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, வெற்றி தோல்விக்கு ஒரு பர்சன்டேஜாக வச்சிருப்பாங்க, அதெல்லாம் ரொம்ப கம்மியாக, ரொம்ப ரொம்ப கம்மி. இவர் தோக்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேரு. இந்த எப்படி இந்த ஃபெப்ரவரியில் வந்து இருபத்தி ஒன்பதுலாம் வருது இல்லை, அந்த மாதிரி ரொம்ப ரேருன்னு வந்துட்டு அவர் அப்படி ஒரு பயங்கரமான ஒரு ஆள் இவர். இது மட்டும் இல்லாமல் அந்த அதுக்கப்புறம் அந்த வேர்ல்ட் கப் ஜெயிச்சதுக்கோ முன்னாடிக்கோ சில வருஷத்துக்கு அப்புறமே என்ன பண்ணியிருக்காரு, கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு கம்ப்யூட்டர்ஸ். ஸோ இப்போ பார்க்குறது ஒரு ஏஐ செம கம்ப்யூட்டரு, பட் அதுக்கெல்லாம் முன்னாடி சொல்கிறேன். ஒரு முப்பத்தி ரெண்டு கம்ப்யூட்டர்ஸ் கூட ஒரே டைமில் இந்த ஒரே ஆள் செஸ் விளையாடிருக்காரு. இதில் என்ன பியூட்டினா, அந்த முப்பத்தி ரெண்டு கம்ப்யூட்டர்ஸையும் வந்துட்டு இவர் ஒரே ஆள் ஒரே டைமில் விளையாடி ஜெயிச்சிட்டாரு.